28 நாளில் வரலாம், 30 நாளில் வரலாம். சிலருக்கு 5 நாள் முன்ன வரும், சிலருக்கு 5 நாள் பின்ன வரும். சில பேருக்கு வந்து 15 நாளும் லைட்டாக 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 பட்டுக்கினே இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பீடிங் டைம்ல செஞ்சா எம்ம நேரம் செஞ்சிருவாரு. சைட் ஸ்டைலாக பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கு பிரச்சனை தான். நான் சொல்ற ஆண்கள் அது மாதிரி இல்லை, அது மாதிரி இல்லாத ஆண்கள்
ஸோ பெண்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது.
பாதிப்பு இல்லை. ஆனால் ஜுரம் வரும். ஜுரம் வந்த பிறகு அந்த ஜுரமே ஜன்னியா வரும். அதாவது ஜூதக ஜன்னின்னு சொல்லுவாங்க. ஜூதகம்னா என்ன? 20, 40, 60, 80 ஆயுள் காலமே குறைஞ்சு போச்சு. பாஸ்ட் போட்டு பாஸ்டாவே போயிடுறாங்க.
ஃபாஸ்டாவே.
படுக்கலான்னு போகும்போது அந்த அம்மா சொல்லிடும், இப்போதாங்க ஆச்சு, இப்போதான் டேட் ஆச்சுங்க. அவருக்கு அப்படியே டென்ஷன் ஆயிடுவாரு. டெய்லியும் பொண்டாட்டிக்கிட்ட வந்து படுத்தாதான் அவருக்கு நிம்மதியான தூக்கம் வரும். அப்ப 27 நாள் என்ஜாய் பண்றாரு. மிச்சம் 3 நாளைக்கு அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா,
Again, welcome back to the show. I was lovely anchor Anu. நம்ம பழனி doctor இருக்காரு. ஸோ இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படிங்கிறதுல வந்து கண்டிப்பா நீங்க எல்லாருமே ஆர்வமா இருக்கீங்க. ஸோ அந்த கொஸ்டினை கேட்கறதுக்கு நானுமே ஆர்வமா இருக்கேன். இது வந்து நம்ம ஒரு அக்கா நேர விருப்பம். ஸோ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வணக்கம் Thalaiyanai Mandhiram சேனல்ல என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்காரு. ஸோ ப்ளீடிங் பண்ற டைம், அதாவது அவங்க பீரியட் டைம்லயும் செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் ரிலேஷன்ஷிப் வேணுங்கிறது. ஸோ இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அந்த அக்கா கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அக்கா உங்களுக்கான ஆன்சர் வந்து நம்ம doctor பண்ணிடுவாங்க. சொல்லுங்க சார்.
பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் உடலுறவு கொள்ளலாமா? கொல்லக்கூடாது. அதாவது மாதத்துக்கு 30 நாள். பெண்களுக்கு மாதத்துக்கு ஒரு முறை வரும். 28 நாளில் வரலாம், 30 நாளில் வரலாம், 29 நாளில் வரலாம். ஒரு சிலருக்கு 5 நாள் முன்னே வரும், சிலருக்கு 5 நாள் பின்ன வரும். ரெகுலராக வந்தால் ரெகுலராக மென்சஸ் சொல்கிறோம், அது மாறி போச்சுன்னா இர்ரெகுலர் மென்சஸ் சொல்கிறோம். இப்போ அந்த மென்சஸ் டைமில் பெண்களுக்கு, சில பெண்களுக்கு 3 டேஸ் மென்சஸ் வரும், சில பேர் 4 டேஸ் வரும், சில பேர் 5, 6 எல்லாம் கூட வரும்.
5 6 7 கூட
சில பேருக்கு வந்து 15 நாளும் லைட்டாக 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 பட்டுக்கினே இருக்கும். பலவிதமான பீடிங்கில் உள்ள பெண்கள் இருக்கீங்க. ஆனால் இந்த பீடிங் டைமில் நீங்கள் கான்டாக்ட் வச்சுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தால் கண்டிப்பாக வச்சுக்க கூடாது.
கண்டிப்பா கூடாது, தப்பு.
வச்சுக்கினால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும். என்ன சைடு எஃபெக்ட் வரும்? சில பேருக்கு ஜுரம் மாதிரி வரும். ஜுரம் மாதிரி வந்து ஜன்னி மாதிரி வரும்.
ஆண்களுக்கா பெண்களுக்கா ஜுரம் வர்றது?
ஆண்களுக்கு, பெண்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை.
ஆண்களுக்கு. அவங்க வராது. ஓகே,
பெண்களை பொறுத்த வரைக்கும் பீடிங் டைமில் செஞ்சால் எம்ம நேரம் செஞ்சிருவார். நானும் என்னம்மா அப்படி சிரிக்கிற, எம்மா நேரம் செஞ்சிருவாங்க.
நல்ல கேள்வி. சேலஞ்ச் பண்ணி செக்ஸ் பண்ணுவீங்களான்னு கேக்குறேன்.
செஞ்சால் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் செய்ய போகிறாங்க, பாதிப்பு இல்லை.
ஸோ பெண்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது.
இதே ரொம்ப நேரம் புணர்ச்சிகள் அதிகமாகி ரொம்ப நேரம் செக்ஸ் பண்ணால் சைடு எஃபெக்ட் வரலாம். அவரு என்ன கொஞ்சம் வைப்பார், அப்புறம் ஏஞ்சி போயிட போகிறாரு. அவர் அம்மாவுக்கு என்ன சைடு வரப்போகிறதில்ல. ஆனால் ஜுரம் வரும். ஜுரம் வந்த பிறகு அந்த ஜுரமே ஜன்னியாக வரும். அதாவது ஜூதக ஜன்னின்னு சொல்லுவாங்க. ஜூதகம்னா என்ன? பெண்களுக்கு ரத்தம் போது பாருங்க, அதுக்கு பேர் தான் ஜூதகம். அந்த ஜூதகத்தில் உருவாகிற ஒரு ஜன்னின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல உண்டு. அதுதான் பெண்களை வந்து 3 நாட்கள் 4 நாட்கள் வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க.
அந்த சாங்ல கூட ஒரு மாசத்துல 3 நாள் ஒதுங்கணும் தனியாக
புருஷன் தொட கூட கிடையாது. தனியாக ஒதுங்கினா புருஷன் பார்க்க கூட மாட்டாப்புல. அந்த புள்ள அப்படியே தனியாக போய் எங்கேயாவது ரூமில் உட்காந்துட்டு இருக்கணும் அந்த காலத்தில்.
இப்போ அப்படி கிடையாது. இப்போ அப்படி கிடையாது.
இந்த காலத்தில் யாருக்கு பீடிங் போகுது, யாருக்கு பீடிங் வருதுன்னு ஒன்றுமே தெரியல.
எல்லாரும் ஒன்னாவே ஒரே பெட்லயே படுத்து.
எல்லாரும் ஒன்றா போகிறாங்க, ஒன்றா தூங்குறாங்க, ஒன்றா படுக்கிறாங்க, ஒன்றா சாப்பிட்றாங்க. காலம் மாறி போச்சு, கலாச்சாரம் மாறி போச்சு. அதை தான் நான் சொன்னேன். அந்த காலத்தில் நடைமுறை அப்படியே நம்ம பயன்படுத்தி வந்தால் நம்மளுக்கு வயசு 100. ஆனால் அந்த காலத்தில் இருக்கிற பழக்க வழக்கங்கள் மாறி போனதால வயசு 20, 40, 60, 80 போச்சு.
80லாம் அதிகம் சார், ரொம்ப அதிகம்.
இல்லை சொல்கிறேன், அதான் 20 ஆரம்பிச்சிட்டேன். 20, 40, 60, 80 ஆயுள் காலமே குறைஞ்சி போச்சு. அது அந்த காலத்தில் இருக்கிற மனிதன் இந்த காலத்தில் இல்லை. இருந்தாலும் ஆமாம், பாஸ்ட் போட்டு பாஸ்டாகவே போயிடுறாங்க.
ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்டாவே போயிடுறாங்க, ஃபாஸ்டாவே.
அடுத்தது அந்த ஜன்னி வைக்கும். அந்த ஜன்னி வச்சுச்சுன்னா ஒரு சிலர் காப்பாற்றப்படுவார், ஒரு சிலர் போயிடுவார். அதால் ஜூதக டைமில் தயவு செய்து செக்ஸ் வச்சுக்கூடாது. ஒரு 2-3 எக்ஸாம் சொல்கிறேன். இப்போ ஒரு கணவனும் மனைவி இருக்காங்க. அந்த கணவன் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் பொண்டாட்டிக்கிட்ட வந்து படுத்தாதான் அவருக்கு நிம்மதியான தூக்கம் வரும். அப்போ 27 நாள் என்ஜாய் பண்ணுறாரு. மிச்சம் 3 நாளைக்கு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இது மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அவாய்ட் பண்ணணும். ஆனால் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறது இல்லை. எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, காண்டம் யூஸ் பண்ணுறாங்க. காண்டம் யூஸ் பண்ணி நீங்கள் செக்ஸ் பண்ணால் பிரச்சனை இல்லை. ஏன்னா காண்டம் வந்து அவங்களுக்கு அந்த ஸ்கின்னு மேலே வந்து அந்த பிளட்டு பட போகிறதில்ல.
ப்ரொடெக்ஷன், ஒரு ப்ரொடெக்ஷன் தானே அது, ஒரு பாதுகாப்பு.
ஆமாம், அதால் வந்து அவங்களுக்கு ஒரு சேஃப்டி அப்படி பண்ணுவாங்க.
ம்.
நான் சொன்னது நல்லா புரிஞ்சுக்கணும். 3 விதமான ஆண்களுக்குல முதல் விதம் டெய்லி பண்ணுவாப்புல, பொண்டாட்டிகிட்ட படுக்காமல் தூக்கம் வராது அவருக்கு. அப்படி பண்ணுறவங்க அந்த 3 நாள் 4 நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, பாக்கெட் வாங்கி வச்சுக்குவாங்க. பாக்கெட்டில் வந்து போட்டு அது என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆனா பெண்களுக்கு ப்ளீடிங் வரும் இல்லையா?
அதான் வரும். அதால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நான் தான் சொன்னேனே. அதாவது பெண்களுக்கு பாதிப்பு அப்படின்னா நான் சொன்ன பாருங்க, ரொம்ப நேரம் அந்த டைமில் ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் வந்து நல்லா ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் அந்த பொண்ணை டே டைமில் புரட்டி எடுத்து இப்படி குனி அப்படி நிமிரு அப்படி மல்லாந்து படு இப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்க.
மல்டி ஸ்டைலா
ஸ்டைல் ஸ்டைலாக பண்ணுறாங்க பாருங்க. அவங்களுக்கு பிரச்சனை தான். நான் சொல்கிற ஆண்கள் அது மாதிரி இல்லை. அது மாதிரி இல்லாத ஆண்கள் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் விட்டுட்டு போயிடுவார். அவருக்கால அந்த பொண்ணுக்கு பாதிப்பு இல்லை. அந்த காலத்து ஆண்கள் இல்லைன்றதால பெண்களுக்கு இந்த காலத்தில் பாதிப்பு இல்லை. ஆனால் அந்த முதல் எக்ஸாம்பிள் சொன்ன பாருங்க, அவரு மிச்சம் 3 நாள் என்ன பண்ணுறாரு, காண்டம் யூஸ் பண்ணுவார், சேஃப்டி பண்ணுறாரு, பிரச்சனை இல்லை.
சேஃப்டி யூஸ் பண்ணி பண்ணலாம்.
அடுத்து இன்னொரு ஆண்கள் இருப்பாங்க, வெளியூர் போயிடுவார். ஒரு 20 நாள் 25 நாள் வெளியே போயிடுறாங்க. அன்றைக்கி தான் வீட்டுக்கு வருவார். மனைவி மேலே ஒரு ஏக்கத்தோடு வருவார். பஸ்ஸில் இருந்து இறங்குவார், பஸ் விட்டு இறங்கி வீட்டுக்கிட்ட கூட வந்துடுவார். எல்லாம் வந்து முடிஞ்சிடும். ரெடியாக ஆகிற கண்டிஷனில் படுக்கலான்னு போகும்போது அந்த அம்மா சொல்லிடும், இப்போ தாங்க ஆச்சு, இப்போ தான் டேட் ஆச்சுங்க அப்படின்னோம். அவருக்கு அப்படியே டென்ஷன் ஆகிடுவார். ஐயோயோ நம்ம வந்து
இதுக்கு 2 வந்து அந்த 3 நாள்
வந்து 15 நாள் 20 நாள் சென்று வரோம். திடீர்னு நம்ம பொண்டாட்டி இப்படி சொல்லிச்சு, என்ன பண்ணுறது யோசனை பண்ணி உட்காருப்பாரு. அவருக்கு காண்டம் வாங்குற சூழ்நிலை அன்றைக்கி நைட்டு கிடைக்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் காண்டம் யூஸ் பண்ணால் சைடு எஃபெக்ட் இல்லைன்னு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நேரத்தில் அவருக்கு காண்டம் கிடைக்கல, காண்டம் கிடைக்காது. அவரு டேட் ஆன முதல் நாள் பெண்களுக்கு கொஞ்சம் பீடிங் அதிகமாக இருக்கும். இந்த டைமில் பண்ணலாமா அப்படின்னா இந்த டைமில் பண்ணிவிடுவார். பண்ணக்கூடாது நான் சொல்கிறது. அவர் என்ன பண்ணுறாரு, 15 நாள் சென்று பொண்டாட்டி மேலே ஒரு ஆசையில் வராரு. எல்லாம் வந்து வீட்டுக்கிட்ட வந்து எல்லாம் நல்லா ரெடி ஆகிட்டு கிட்ட உட்காரும் போது டேட் ஆகிடுச்சேன் அப்படின்னோடனே அவருக்கு அந்த ஃபீலிங்கில் என்ன பண்ண செஞ்சிடுவார். அப்படி சில ஆண்கள் இருக்காங்க. அப்படி செஞ்சால் என்ன ஆகும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும்.
சைடு எஃபெக்ட்ஸ் வரும்.
அது சூழ்நிலை, அவருக்கு சேஃப்டி இல்லை, கிடைக்கல, அதால் பண்ணிடுறாரு. அது மாதிரி பண்ணக்கூடாது. இது ரெண்டாவது தான். மூணாவது, சில பெண்கள் நான் சொல்கிறது, அவங்களுக்கு சில பேருக்கு வந்து அந்த ஆசைகள் இருக்கும். இந்த டே டைம்லேயும் சில பேர் பண்ணுங்க அப்படின்னு சில பெண்கள் உண்டு. அப்படி இப்போ மனைவி பேச்சை கேட்டு அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும். மெயினாக வந்து ஆண்களும் ரெண்டு விதமாக இருக்கிறாங்க, பெண்களும் ஒரு சிலர் வந்து நீங்கள் டேட் இருந்தாலும் பரவாயில்ல பண்ணுங்கன்னு சொல்ல சில பெண்கள் இருக்காங்க. அப்படி உள்ளவங்க அப்படி செக்ஸ் பண்ணிட்டாலும் பிரச்சனை வந்துடும். அதனால் 100% நான் சொல்கிறேன், மாதவிடாய் என்பது பெண்களுக்கு ஒதுங்குற நாட்கள். இந்த ஒதுங்குற நாட்களை அவங்கள நீங்கள் டச் பண்ணக்கூடாது. பிளட் இருக்கும் போது நீங்கள் செக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரும், உங்களுக்கு ஏதாவது நோய் தொற்றுகள் வரலாம். அதாவது தயவுசெய்து மாதவிடாய் காலங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக அப்படி இருக்கணும் அப்படின்னா காண்டம் போட்டு நீங்கள் கான்டாக்ட் வச்சுக்கலாம், சைடு எஃபெக்ட் கிடையாது. வெள்ளைப்படும் போதும் சொல்கிறேன், பீடிங் வரும்போதும் சொல்கிறேன், கண்டிப்பாக உடலுறவு கொள்ளலாமா அப்படின்னா தலையணை மந்திரம் மூலமாக நான் சொல்கிறது என்னென்னா பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. அப்படி மீறி பண்ணிட்டீங்கன்னா நோய் தொற்று வரலாம், உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரலாம். அதால் நாங்கள் சொல்கிற அந்த கருத்தை கேட்டு தயவுசெய்து 3 நாள் தானே, 30 நாளா 3 மாசமா இல்லை இல்லை 3 நாள் தானே, கொஞ்சம் அப்படி ஜாக்கிரதையா அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் நல்லா இருக்கும்.
Thank you so much doctor. கண்டிப்பா வந்து அந்த அக்காவுக்கு இது யூஸ்ஃபுல்லான ஆன்சரா இருக்கும்.
Thank you, thank you.
அந்த அக்கா மட்டும் இல்ல, நிறைய அக்காமார்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு டவுட்ல இருப்பீங்க.
அக்காமார்கள்
ஓகே, நாங்க இந்த மாதிரி ப்ளீடிங் டைம்ல செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் இருந்துட்டே இருக்கும். ஸோ இது எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு பீரியட் டைம் அப்படின்னா கண்டிப்பா அந்த 3 நாள் வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி doctor சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி வேணும் அப்படிங்கிற ஃபீல் பண்றவங்க உங்களுக்கான சேஃப்டி பர்பஸ் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம doctor சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. So thank you so much to all. So இதே மாதிரி உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு சப்ஸ்கிரைபர் வராங்களோ அவ்வளவு பேர் வந்து எங்க சேனல் ரீச் ஆயிட்டே இருக்கும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வீடியோஸை கண்டிப்பா லைக் பண்ணிடுங்க. Thank you so much to all. Bye bye. This is your lovely anchor.